அனைவருக்கும் வணக்கம்.
சினிமாவுக்கு படம் ஒன்று நடிக்கிறாரு, அதுக்கு கூட்டம் வேண்டியிருக்கு. இது ஷூட்டிங்ஸ்.
அட பாவிகளா, எப்படி இல்லாம பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ரொம்ப மோசமா இருக்கு கேட்ட உடனே.
மனித செயின் போட்டு யாரையும் வெளியே போகாமல் பார்த்துக்கிட்டாங்க.
நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. சமீபத்துல அவர் கொடுத்த பேட்டியில, கரூர்ல மக்களுக்கே தெரியாம ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங்கை எடுக்க முயற்சி பண்ணிருக்காங்க, அதனாலதான் கூட்டம் கூடியிருக்கு, கூட்டத்தை ரொம்ப நெருக்கமா வச்சிருந்தாங்க, அந்த கூட்டத்தை விலகவே அவங்க உடலை மனித சங்கிலி எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்கன்னு பகீர் பகீரான அடுக்கடுக்கான தகவல்களை அவர் போடுறாரு. அதுக்கு பல ஆதாரங்களை அவர் சொல்றாரு. அவர் சொல்லும் போது ஒரு வரியில சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப நம்ம பார்க்க போற கரூர்ல நடந்த அடுத்தடுத்த சம்பவங்கள், தவெக நிர்வாகிகள் ஆதவர்ஜுனாவா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், எல்லாரும் பண்ண விஷயங்களோட நீங்க பொருத்தி பார்க்கும்போது நீங்க இதெல்லாம் உண்மையாதான் இருக்குமோ, இப்படிலாம் செய்ய முயற்சி பண்ணிருக்காங்களா, இந்த ஆதாரங்களை இப்படி எல்லாம் அழிக்க பாக்குறாங்களா உங்களுக்கு நல்லா தெரியும். அதை தான் நம்ம இந்த வீடியோல விலாவரியா பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். நக்கீரன் கோபால் அவர்கள் முதல்ல சொல்ற ஆதாரம், முப்பத்தி ஆறு ட்ரோன் கேமரா வச்சு, ஹை டெபினிஷன் கேமரா வச்சு அவங்க வந்து ஷூட் பண்ணிருக்காங்க, விஜய் தரப்பு மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. முப்பத்தி ஆறு கேமராங்கிறது கூட கொஞ்சம் அதிகம்னு வச்சுக்கோங்க. ஒரு நாலு கேமரா நல்ல ஹை டெபினிஷன் கேமரா இருந்தாலே நீங்க வந்து பக்காவா வீடியோ எடுக்க முடியும். இப்போ விஜய் படத்துக்கு, ஜனநாயகன் படத்துக்கு இந்த சீன் தேவைப்படுது. அதாவது விஜய் வந்து வர்ற மாதிரி, மக்கள் வந்து ரொம்ப கூடுற மாதிரி, விஜய் வாழ்கன்னு கத்துற மாதிரி, விஜய்க்கு பெரிய ஆதரவு இருக்கிற மாதிரி படத்துல ஒரு சீன் வருது. அப்ப அந்த சீனுக்கு நம்ம வந்து ஆட்களை சேர்க்கணும்னா, இப்ப வந்து ஒரு செட்டு போட்டு எடுக்கணும்னு வச்சுங்களேன், ஒரு ஐம்பதாயிரம் பேரை கூட்டணும்னா எவ்வளவு செலவாகும், ஒவ்வொருத்தருக்கும் சம்பளம் கொடுக்கணும், அதை கூட்டுறதுக்கு பெரிய வேலை வேணும். அதனால ஈஸியா இது மாதிரி ஒரு கூட்டத்துல வந்து நம்ம வீடியோ எடுத்துட்டோம்னா அதை அப்படியே சினிமால வந்து போட்டுடலாம் அப்படிங்கிறதா அவங்களோட பிளான். இது வந்து போற போக்குல நீங்க சொல்லாதீங்க, இதுக்கு ஆதாரம் இருக்குதா அப்படின்னா, கரூருக்குள்ள நுழையும் போது விஜய் வந்து பஸ்ஸுக்குள்ள போயிட்டாரு. வெளியில உட்கார்ந்து இருந்தவரு பஸ்ஸுக்குள்ள போயிட்டாரு. ஏன் பஸ்ஸுக்குள்ள போனாரு? வர்ற வழியெல்லாம் விஜய மக்கள் பார்த்துக்கிட்டே இருந்தா பாக்குறவங்க என்ன பண்ணிடுவாங்க, போயிருவாங்க. அந்த ஒரு இடத்துல வேலுச்சாமி போறோம், அந்த ஒரு இடத்துல கூட்டத்தை உங்களால கூட்ட முடியாது. அவரு அந்த ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கு பிறகுதான் பஸ்ஸுக்கு முன்னாடி வந்து உட்கார்றாரு. அப்ப என்ன நினைக்கிறாங்க, கூட்டத்தை ஒரு இடத்துல வந்து குமிச்சு காட்டணும் அப்படிங்கிற திட்டம் அவங்களுக்குள்ள இருந்தது, நல்லா தெளிவுது. ரெண்டாவது, பஸ்ஸை சுத்திலையும் நாலு கேமரா, ஹை டெபினிஷன் கேமரா வச்சிருந்திருக்காங்க. பஸ்ஸுக்கு உள்ளாரையும் விஜய் பாக்குற மாதிரி, அதாவது விஜயோட வியூல இருந்து மக்களை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதுக்குள்ள ஒரு கேமராவும் வச்சிருந்திருக்கிறாங்க. இவ்வளவு கேமரா வச்சிருக்கட்டும், இதெல்லாம் வந்து படம் ஷூட்டிங்காக தான் வச்சிருந்தாங்களா அப்படின்னு நீங்க உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்படி வச்சில்லங்கிறவங்க இந்த வீடியோ எல்லாத்தையும் வந்து அரசாங்கத்துல ஒப்படைக்கலாம்ல. திமுக தானே சதி பண்ணிச்சுன்னு சொல்றீங்க, அப்ப நீங்க வந்து பாருங்க இவ்வளவு கேமரா நான் வச்சு எடுத்திருக்கிறோம், இதெல்லாம் நீங்க பாருங்க, இதுல எவ்வளவு சதி நடந்திருக்கு நீங்க காட்டலாம்ல. ஆனா இது வரைக்கும் அவங்க அதை பத்தி மூச்சு விடவே இல்லை. விஜய் தரப்புக்கு நல்லா தெரியும், இவங்க ஷூட்டிங்காக பிளான் பண்ணி பண்ணதை ஒருவேளை சிறப்பு புலனாய்வு அமைச்சிருக்காங்களா நீதிமன்றம், அந்த புலனாய்வு அமைப்பு இது வரைக்கும் அவங்க கிட்ட எந்த விதமான கேசட்டோ இருக்கு எதுவுமே கேட்கல. கேட்கறதுக்கு முன்னாடியே இது சிபிஐ தரப்புக்கு நம்ம மாத்திட்டா சிபிஐ யாரு கண்ட்ரோல்ல இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்களோட நம்ம கூட்டணி டீலிங் பேசிட்டா எப்படியும் வந்து மத்திய அரசு காப்பாத்திடுவாங்க. ஏன்னா சிறப்பு புலனாய்வு பிரிவு இவங்க ஷூட்டிங்க்கு திட்டமிட்டு தான் இதெல்லாம் பண்ணாங்க, ஷூட்டிங்க்கு திட்டமிட்டு தான் கூட்டத்தை நெருக்கமா கூட்டினாங்க, கூட்டத்தை விலகி போக உடலைங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா மொத்தமா கட்சியோட சோழியே முடிஞ்சு போயிரும், விஜயோட சோழியும் முடிஞ்சு போயிரும், அதுக்கு உதவியா இருந்தவங்களோட சோழியும் முடிஞ்சு போயிரும். சட்டப்படி பயங்கரமான தண்டனை அவங்களுக்கு கிடைக்கும். இதை நல்லா வந்து தெரிஞ்சுக்கிட்டதான் வேற வழியே இல்லாம இவங்க வந்து பாரதிய ஜனதா கிட்ட போயிட்டு தஞ்சம் புகுந்திருக்காங்க. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க எல்லாருமே அச்சுராஜா முதற்கொண்டு எச் ராஜாலாம் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு நீங்க கனவுல கூட நினைச்சீங்களா? வாய்ப்பே இல்லைன்னு தான் நினைச்சோம். பாருங்க எவ்வளவு பெரிய அதிசயம் தான் நடக்குது. எச் ராஜா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு, ரங்கராஜ் பாண்டே சப்போர்ட் பண்ணி பேசுறாரு, அண்ணாமலை சப்போர்ட் பண்ணி பேசுறாரு, தமிழிசை சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க எல்லாருமே ஏன் இப்படி திடீர்னு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா, இவங்க இந்த மாதிரி எல்லாம் எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது, நாங்க மாட்டிக்குவோம், நாங்க ஷூட்டிங்க்கு வந்து பிளான் பண்ணணும்னு தெரிஞ்சு போச்சுன்னா ரொம்ப பெரிய கஷ்டமாயிரும், அதனால எப்படியாவது எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி தான் இவங்க பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட தஞ்சம் புகுந்திருக்கிறதா அண்ணன் நக்கீரன் கோபால் வந்து தெளிவா சொல்றாரு. இது வந்து அவர் சொல்றாரு, இதை நம்ப முடியாது அப்படின்னு நீங்க பிறந்தால்னா கூட இப்ப இந்த கரூர்ல நடந்த எல்லா சம்பவங்களும் நீங்க வச்சு பாருங்களேன். இவங்க கூட்டத்தை ஒரு இடத்துல வந்து குமிக்கிறதுக்கான காரணம் என்ன? இத்தனை கேமரா வச்சு எடுக்க வேண்டிய காரணம் என்ன? இந்த கேமரா எடுத்த படங்கள்லாம் எங்க? இதையெல்லாம் ஆதவர்ஜுனா எடுத்துக்கிட்டு தான் டெல்லி போனாரு அப்படின்னு ஒரு பேச்சும் வருது. இந்த ஆதாரங்களை அழிச்சிட்டா இதுல இருந்து வந்து நம்ம தப்பிச்சிடலாம், இதை மத்திய அரசு கிட்ட சொல்லி வந்து இதை வெளியில வராம பண்ணணுங்கிற முயற்சியில தான் இந்த தவெக நிர்வாகிகள் வந்து ஈடுபட்டிருக்குதா தெரியுது. இத்தனை ஆயிரம் பேரை வெயில்ல கால் கடுக்க நிக்க வச்சு, தண்ணி இல்லாம நிக்க வச்சு, அவ்வளவு கஷ்டப்படுத்தி தான் உங்களோட ஷூட்டிங்கை நீங்க எடுக்கணுமா? இது நேச்சுரலா இருக்கணுன்றதுக்காக அவங்க பிளான் பண்ணிருக்காங்க போது கேட்கும் போதே நமக்கு பகீர்னு இருக்கு. இப்போ இவங்களுடைய பேராசைனால இப்படிப்பட்ட அசம்பாவிதம் நடந்து இவ்வளவு பெரிய மோசமான ஒரு சூழ்நிலை ஆயிருச்சு. இதுல நக்கீரன் கோபால் அவர்கள் மட்டும்தான் துணிச்சலா இந்த மாதிரி சில கருத்துக்களை சொல்றாரு. அவர் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாரு, கூட்டம் ஒரு இடத்துல கூடின உடனே அந்த கூட்டம் வெளியே போகாம இருக்கிறதுக்காக இவங்களோட ஆளுங்களையே வச்சு அவர் வந்து மனித சங்கிலி மாதிரி நிறுத்தினாங்கன்னு ஒரு சொல்றாரு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த ஸ்டாண்ட் வித் விஜய், விஜயோட தான் நாங்க இருப்போம், எப்பவுமே அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்றவங்க எல்லாம் கொஞ்சமா யோசிச்சு பாருங்க. இவ்வளவு கூட்டத்தை கூட்டி அவன் அதை ஷூட்டிங் எடுத்து அதை வந்து படத்துல சேர்த்து சுயநலமா யோசிச்சிருக்கிறான். ஆனா நீங்க கொஞ்சம் கூட யோசிக்காம நீங்க இன்னமும் வந்து ஸ்டாண்ட் வித் விஜய்ன்னு சொல்லிட்டு அவருக்கே முட்டு கொடுத்துருந்தீங்கன்னா கொஞ்சமாவது மனிதாபிமானம் இருக்கா? அவங்களுக்கு தான் மனிதாபிமானம் இல்லை. அவங்களுக்கு மக்கள் வெயில்ல நின்னா என்ன, மக்கள் வந்து என்ன ஆனா என்ன, நமக்கு வந்து கூட்டத்தை காட்டணும், அதை வீடியோ எடுக்கணும், அதை மக்களுக்கு காட்டணும், அது மூலமா ஆதரவு திரட்டணும், அது மூலமா முதலமைச்சர் ஆகணுங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு இருந்ததே தவிர, முதல் மாநாட்டுல இருந்து இந்த கடைசியா கரூர்ல நடந்த சம்பவம் வரைக்கும் எல்லா மாநாட்டிலுமே மயக்கம் போட்டு விழுந்தாங்க, எல்லா மாநாட்டிலுமே அடிபட்டுச்சு, பெரிய கம்பம் விழுந்துச்சு.
கரண்ட் கம்பத்துல ஒருத்தர் அடிபட்டான், ஏகப்பட்ட பேருக்கு மயக்கம் போட்டு விழுந்தான், ஏராளமான ஆபத்து நடந்துச்சு, ரெண்டு பேர் மருத்துவமனையில இருக்கிறான். எல்லாம் இருந்தும் கூட உண்மையிலேயே அவங்க நேர்மையானவர்களா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? விஜய் தரப்பினுடைய அவருடைய பர்சனல் போட்டோகிராஃபர் வந்து நிறைய போட்டோ எடுத்திருக்காரு, அந்த ஆள் நிறைய வீடியோ எடுத்திருக்கிறாரு. அதை எல்லாத்தையும் வந்து இவங்க நீங்க அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கலாம்ல. உங்க மடி மடியில தான் கணம் இல்லையா, அப்புறம் எதுக்கு வந்து ஆதாரத்தை என்ன கொடுக்க மாட்டீங்க? அப்புறம் ஏன் வந்து சிபிஐ சிபிஐன்னு கேக்குறீங்க? சிபிஐ விசாரிச்சா என்ன, தமிழ்நாடு அரசு விசாரிச்சா என்ன, சிறப்பு புலனாய்வு விசாரிச்சா என்ன? உங்க மடியில தான் கணம் இல்லையே. அப்ப நீங்க எல்லாத்தையும் எல்லா வீடியோ எடுத்த வீடியோவெல்லாம் கொடுத்துட்டு வழக்கை சந்திக்க வேண்டியதானே? குற்றம் செஞ்சவன் தானே நம்ம பயப்படணும். மாநில அரசு விசாரிக்க வேணாம், மத்திய அரசு விசாரிக்கணும்னு ஏன் சொல்லணும்? திமுக அரசு மட்டுமே கிடையாது, சிறப்பு புலனாய்வு குழு மட்டுமே கிடையாது, நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கு. அது இந்த நீதிமன்றம்ல இன்னும் வேற நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நீங்க போகலாம். அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் இதை பயப்படுறீங்க? அப்ப இவங்க ஏதோ கோல்மால் பண்ணிருக்காங்க, இவங்க கோல்மால் பண்ணதுனாலதான் வகையா சிக்கிக்கிட்டோம்டா, இனிமேல் நம்ம மாட்டினோம்னா, இப்ப நம்ம கையில இருக்கிற ஆதாரம் எல்லாம் மாட்டினோம்னா நம்ம கட்சி இருக்காது, நம்மளும் இருக்க மாட்டோம்னு அவங்க நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆரம்பத்துல சொன்ன எல்லா சம்பவங்களும் ஆதாரமா இருக்கு. யூடியூபர்ஸ், இன்னும் ஏராளமான டிவி சேனல்ஸ், இன்னும் நேஷனல் சேனல்ஸ் எல்லாம் வந்து எடுத்த வீடியோ எல்லாத்தையும் சிறப்பு புலனாய்வு குழு வந்து கேட்டிருக்காங்க. எடப்பாடியே முதல்ல வந்து நடுநிலையா பேசினவரு இப்ப அவரும் சிபிஐ விசாரணை வேணுன்றார். பிஜேபி கூட்டணி தானே அவரு, பிஜேபி கவர்மெண்ட் அவரையும் அப்படி சொல்ல சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவருக்கும் விஜய் தப்ப வைக்கணும். விஜய் எப்படியா தப்ப வச்சாதான் விஜய் கிட்ட இருந்து கொஞ்சம் வந்து ஓட்டு வங்கி இருக்குல்ல, ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்கல்ல, அந்த ஓட்டை வந்து எடப்பாடி வாங்கி அவர் முதலமைச்சர் ஆயிடலாம். மொத்தத்துல எல்லாருமே வந்து சுயநலவாதிகள் தான். தப்பு செஞ்ச வந்து தப்பிச்சு போயிருவான், அவனுக்கு நீங்க அடைக்கலம் கொடுத்துருவீங்க. அப்ப தண்டனை யார் அனுபவிக்கிறது? இப்ப என்ன சூழ்நிலைன்னா விஜய் வந்து முதலமைச்சராகணும் துணை முதலமைச்சராகிறதெல்லாம் தூக்கி போட்டாங்க. தப்பிச்சா போதும், அவ்வளவுதான். தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி தப்பிச்சா போதும்டா சாமி. பிஜேபி கிட்ட போய் சரணடைஞ்சிட்டாங்க இந்த தவெக குரூப். நீதி நேர்மை அறம் எந்த கட்சிக்காரருக்கும் அவனுக்குமே கிடையாது. கூட்டணி வைக்கணும், ஜெயிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும், அவ்வளவுதான். மனிதனுடைய உயிர் வந்து எவ்வளவு ஒரு அற்பமா போயிடுச்சு பாத்தீங்களா? இதை வந்து ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும், மக்கள் புரிஞ்சுக்கணும். மறக்காம உங்க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.